முள்ளு நான் இந்த சைடு, இந்த வாரத்தில் இது
ஏய்.
அம்மா உத்தரப்பாரு. எப்படி ஓடிக்குது?
தண்ணி போடியா?
ஆமா, வீசுக்காரு.
மக்களே, இந்த NEELA KADAL MEENAVARGAL வீடியோவை பாருங்க மக்களே. இந்த செம்படுகா மீன் மக்களே ரொம்ப அதிகமாக சாப்பிட்டுச்சு மக்களே.
கிராம ஒரு கொட்டியாக சொல்லு.
பெரிய விஷ மீனாக வருது மக்களே.
ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு.
ஒரே படம் போயிட்டு இருக்கு.
உள்ள தள்ளினா போல. அப்போ கூட அப்போ கூட.
பாருங்க மக்களே, 5 பேர் எப்படி அந்த மீனை போட்டு கிண்டி எடுக்கிறாங்க பாரு மக்களே. முள் வேறு அதிகமாக இருக்கும். முள் குத்துனா ஹாஸ்பிட்டல் கூட இங்கே கிடையாது மக்களே. அப்புறம் போட்டு தள்ளி வச்சுன்னு நெல்லூருக்கு தான் போகணும்.
பொய்யா?
அதான் சொல்லு, ஒரே பையன்.
பாருங்க மக்களே, பை பையா அங்கே பாருங்க மக்களே, பை பையா அப்படியே தள்ளி போச்சு மக்களே.
எல்லாமே.
வீடியோ பாருங்க மக்களே.
10 வாரம் இருக்குது அதுல ஒரே.
வீடியோ பார்த்துட்டு மக்களே ரைட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பாருங்க மக்களே, இந்த செம்படுகா மீன் பிடிக்கிறதுக்கு மெட்ராஸ்லேருந்து இங்கே ஆந்திராவுக்கு வந்துக்கிற மக்களே. இந்த மீனை பிடிக்கிறதுக்கு, திருகி மீனை பிடிக்கிறதுக்கு. பெருசாக ஆனால் திருகி மீன் மக்களே இது.
அதெல்லாம் முழு வரும்.
இது முள்ளு உடைக்காது.
பாருங்க மக்களே, இதான் மக்களே முள். அது 2 முள் 3 முள் இருக்கும் மக்களே. அது எல்லாத்தையும் உடச்சிட்டு தான் பேக்கணும் மக்களே. இது குத்திச்சுன்னா ரொம்ப விஷம் மக்களே.
சம்பள வேலை விட்டு ஒரு தள்ளி தள்ளி முடியல.
ரொம்ப ரொம்ப போட்டில் இருக்கிற வேலை விட்டு சேர போச்சு. சரிண்ணா, இந்த இது அப்படியே ஒச்சிட்டு முள்ளு இல்லை, ஒச்சிட்டேன். தைரியமாக பேரு.
நான் ஏன் கவலைப்பட போகிறேன்?
குத்துனா பாண்டிச்சேரி போக போகிறான்.
ஒச்சிட்டே இது
ஒரு கூடைக்கு மேலே தான் இருக்கும் போது, கீழே இருந்தா ஒரு கூடைக்கு மேலே தான் இருக்கும்.
ம்.
கீழே இருக்கிற உடைக்கல.
அப்படியே விட்டு, இது அப்படியே தள்ளி இது விட்டு. இது போல் கடமாக வந்தால் தானே மக்களே நாங்கள் எதனா சம்பாதிக்க முடியும். இந்த மீன் வந்தால் எப்படி மக்களை சம்பாதிக்குது? 20,000 ரூபாய் செலவு பண்ணி வந்துக்கிற மக்களே. ரேஷனு, ஐஸு, டீசலு எல்லாத்தையும் பிடிச்சிட்டு வந்துக்கிற மக்களே. 20,000 ரூபாய் செலவு. கடமாக கிடைச்சா தானே மக்களே. இந்த மீன் கிடைச்சா எப்படி 20,000 செலவு போய் நாங்கள் என்னத்த வருமானத்தை பிடிக்கிறது? இந்த மீன் என்ன மக்களே, ஒரு கூடை 500 ரூபா 600 ரூபா விற்கும் மக்கள். கூடைனா வந்து ஒரு வட்டா மக்கள். இந்த ஒரு வட்டா 500 ரூபா 600 ரூபா தான் மக்களை விற்கும்.
போய் பாரு என்ன.
ம், கை வச்ச பத்த முடியலடா.
பாருங்க மக்களே, எப்படி இருக்குது பாருங்க மக்களே. இது போல் வெறும் கடமானா உந்தா தானே மக்களே. வெறும் திருக்கி மீனாக உந்துக்குது மக்களே. அதிகமாக விலையும் விற்காது இது. இதெல்லாம் பேசி நாங்கள் கஷ்டப்பட்டு பாக்ஸில் கொட்டணும். உள்ள வச்சாச்சு இதில்.
இல்லை.
பாருங்க மக்களே, அதுலேருந்து வந்த குட்டிங்களை பாருங்க மக்களே. அது வயிற்றுலேருந்து வந்த குட்டிங்க பாருங்க மக்களே. ஊடா மீன் ஒரு வட்டா கட்சிது மக்களே. நீலக்கடல் மீனவர் வீடியோவை பாருங்க மக்களே. இந்த செம்படுகா மீன் பேத்துட்டு திருப்பியும் வலையை வாங்குகிறோம். பாருங்க மக்களே, எப்படி வருது பாருங்க மக்களே. அந்த மிஷின்லேருந்து வருது பாரு மக்களே.
ஆசையே.
பாரு மக்களே, வலையை அப்படியே பயந்து பயந்துன்னு தான் கையில் பிடிப்பாங்க. அது முள்.
என்ன வச்சு வச்சு விட்டா?
ஆ ஓகே ஓகே.
பாருங்க மக்களே, ஒரு பையில் எப்படி வருது பாருங்க மக்களே. அப்படியே பாருங்க மக்களே.
ஏய்,
மேலே விட்டியா? இல்லை அப்படியே விட்டு எல்லாம் பேத்துக்குன்னு செய்யலாம். செஞ்சில
இல்லை இந்த வீடியோ பார்த்துட்டு மக்களே இதை ரைட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.
ஈரா தான் பிடிக்கணும்.
அது ரவுண்டா?
நான் தான் போன்றேன்.
ம் ஆ சரி,
என்ன பண்ண இங்கே பின்னாடி தான் போடணும்.
அங்கேயே பற்றிக்கா, இங்கே நம்ம வலிச்சு பார்க்கலாம்.
பரவாயில்ல, பற்றி போடு.
இல்லை பேக் எடுத்துக்கிறேன் சார்.
பரவாயில்ல.
பாருங்க மக்களே, அதோட ரெக்கை எப்படி பாதிக்குது பாருங்க மக்களே. கடலுக்கு வந்து மக்களே இந்நேரம் இந்த 3 நாள் ஆகுது மக்களே. பாருங்க மக்களே, வெறிய இந்த செருக்கு மீன் செம்படுக்கா மீன் தான் மக்களே வருது.
என்ன இழுத்து போறா?
வெளியே போவா.
ஆ, இழுத்து போட்டு ஆங்கர் போட்டு விடு.
நல்ல மீனே வரல மக்களே, வெறியும் எல்லாம் இந்த மீன் தான் மக்களே வருது.
நான் கொடுக்குறது மாட்டேன். பேர் எதை எதை இழுத்துனுக்குறா?
நீ குடிச்சான் பாரியா?
நான் கொடுத்தது வச்சு தானே இது.
ஆ ஓகே.
இந்த இதை மூணு வாங்கிட்டு போயிரு.
இது போட்டு சீட்டு போட்டு
பாருங்க மக்களே, எப்படி கொதி அடுப்பில் சாப்பாடு கொதிக்கிற மாதிரியே கொதிக்க பார்க்குற மக்களே. ஏய் கால் பார்த்து பாரு மக்களே, அந்த ஒரு மீன் கீழே விழுந்தனால எப்படி துள்ளி குதிச்சு அந்தாண்ட ஓடுறாங்க பாருங்க மக்களே. அது அந்த முள் அவ்வளோ குத்துனா அவ்வளோ விஷம் மக்களே. ரொம்ப பயந்து பயந்து பார்த்துறாங்க மற்ற இந்த வலையை.
வச்சு போடு, வச்சு போடு. போய் கல் வருது போல்தா? என்ன கல் வருது போல்தா?
கல் கல் இதுக்குள்ள வராது. பார்த்து
எல்லாம் சரியான ஆள் தான்,
பாரு மக்களே, இந்த வீடியோவை கடமானுக்குன்னு வலையை விட்டு வந்து வெறி செம்படுக்கா மீன் வருது மக்களே.
எல்லாம் சரியான ஆள். அதுதான் ஆயிடுச்சு. கல்
அந்த கோடி வேறு எதுவும் பக்கத்தில் இருக்குதா.
ஃபுல் டைட்டு.
கொஞ்சம் பக்கத்துல இருக்குது மாப்பு, அங்கே ஏறாதா?
ஏன் போடாம வந்தது எனக்கு? ஐயா மூணு போச்சு. என்னடா டேய், ஒழுங்கா பார்த்து.
பயந்து பயந்து போயிட்டு எவ்வளோ ஏட்டம் வந்து 10 ரூபாய்
அது உதகால ஒரு ரேட்டு தான் இல்லையே.
டப்பு டப்புன்னு ஊந்துருது.
அங்கே பத்திரம் கவுருங்க மேலே போடு.
ஓய், பேண்டையில் பொண்ணு இருக்குது.
இவ்வளோ பேர் பேத்துக்கலாம்.
பாடுங்க, இதே சம்பிரதாயம்
ஐயோ
பாருங்க மக்களே, பாருங்க மக்களே, வீடியோ மக்களே.
பாய் மேலே உட்காரியா, பாய் மேலே உட்காந்து சரியா?
எல்லாம் மாடு சீசன்
திரும்ப போட்ட குத்து போடி, ஒரு குத்து போடியா போடியா மாமா.
எந்த இந்த மீன்
ஏ போடியா, நான் இந்த மாதிரி தண்ணியில் தூக்கி போட போறேன்.
மீன் தண்ணில் தூக்கி போப்பா. இது மட்டும் 1000 போகாதே கூட.
நெஞ்சில் போச்சா பார்த்து. கஞ்சுவாரம் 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 போடு.
கல் கிளம்பிருந்தாரு.
சரியான ஆளுங்க.
ம்.
பெரிய பெரிய நைட்டு வந்து எல்லாம் 20 சைஸ் ஆகிடுச்சு.
வா, இன்னும் டைமாக போய் வர்றேன்.
காரணமா என்ன?
இன்னொரு 500 600 சில்லறை சாய வச்சிருந்தோம்னா
நாளைக்கு காலையில தான் வேலை நடக்குன்னு பார்க்குறான்.
அவங்களாம் யாரும் பார்த்தாங்க.
செத்துருச்சுன்னா கொஞ்ச நேரத்துக்கு வேலை இருக்குது.
எட்டு போகிற போகிறது.
கடமை இப்படி வராமல் இருந்தா என்ன ஆகுது?
எல்லாம் காய்ச்சி போட்டு போட்டு எல்லாம் மரம் பாய்ச்சி போட்டு போயின்னு தான் இருக்கிறாங்க.
ராம் தீர்த்தந்து வரானுங்க எல்லாம்.
ம்.